வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இப்போ பசுவோட ஒரு அப்டேட்டு லோடிங் அப்படின்ட்டு உண்மையுமே இந்த அப்டேட் பேசலான்றது ஒரு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஓகே, இந்த லோடிங் அப்படிங்கும்போது இந்த சம்பவம் அது மாதிரி ஒரு மென்ஷன் தான் பண்ணுறாரு. அப்பா உண்மையுமே சொல்கிறேன், வேற ஒருத்தரோட டார்ச்சருக்கு பசுவோட டார்ச்சரே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தாலும் அவர் என்ன கூட்டணி வைக்கிறாரு அப்படிங்கும்போது Vennila கூட தான் அவர் கூட்டணி வைப்பார், கரெக்டாக? ஸோ Vennila வில்லியா வாங்கலாம், நல்லவங்களா வாங்கலாம், இது அப்கமிங்கில் முக்கியமான விஷயம். இதில் நீங்கள் காவேரியோட இந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களோட காஸ்டியூம் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வெண்ணிலாவோட காஸ்டியூமே நான் ஆல்ரெடி பார்த்த மாதிரி இருக்குது. பட் ராகினி இது பார்க்க மாதிரி தெரில. அதே மாதிரி பசுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு யங்காக இருக்காருல்ல, வழக்கமாக அவரோட ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் ஒரு யங் ஃபீல் கொடுத்துருக்காரு. மேபி டயட் இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்குறதுனால அப்படி இருக்கா அப்படிங்கிறது தெரில. பொதுவாக நான் அப்படி சொல்வேன், ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறனால கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியுறீங்க அப்படின்ட்டு. ஓகே, இதில் ரெண்டு பேர்த்தோட காஸ்டியூமே ரிப்பீட்டட் ஆயிருக்கு. பொதுவாக காவேரி ரிப்பீட் போட மாட்டாங்க, அதுவும் எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. பட் லோடிங் அப்படின்ட்டு நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட பேக்ரவுண்டும் ராகினியோட பேக்ரவுண்டும் என்ன சொல்கிறது, ஒரே வீட்டுக்கு ஒரு வீடு கதவு வந்து சேமாக இருக்குது. ஆனால் இது எங்கே அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவங்களோடது காவேரியோடது ரோட் சீன் ஒரு பயங்கரமான அப்கமிங் இருக்குது. பசுவோட என்ட்ரி சமீப காலமாக பெரிய ஃபயராலாம் இல்லை, சும்மா அவரும் ஒருத்தராக வந்து நின்றுட்டு தான் போகிறார். பட் வில்லனா அவர்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன், அவர் கொடுக்குற சேலஞ்சு தான் முக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு. பட் Vennila கூட இவர் ஏதாச்சும் கூட்டணி வச்சு மூவ் பண்ணுவாரா, அதாவது விஜய் காவேரியை பழி வாங்குறதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்கமிங்கில் பார்க்குறேன். ஆனால் உண்மையுமே சொல்கிறேன், Vennila வில்லியா வந்தால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் அவங்க வந்துட்டு விஜய் கூட இருந்து கூட்டணி பண்ணி, அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பாண்ட் பண்ணி அவரை பழி வாங்குறது தான் கஷ்டம். அவங்க வில்லி அப்படிங்கிற ரோல் தெரிஞ்சு பண்ணால் கூட அவ்வளோக்கும் இருக்காது. எனிவேஸ், இன்றைக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் பசுவோடது. அவங்களோட ரிப்பீட் காஸ்டியூம் மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணுற மாதிரி இருக்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.